இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, நாம் இப்போ வந்து யூரோப் ட்ரிப்பில் இருக்கிறோம். யூரோப் ட்ரிப்பில் முத்தாய்ப்பாக வந்து ஜெர்மனியில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ராங்க்ஃபுர்ட்டில் அப்படிங்கிற ஒரு அருமையான இடத்துல கொனிக்ஸ்டைன் அப்படிங்கிற ஒரு அற்புதமான அமைதியான ஒரு ஆழமான ஒரு ஒரு சிட்டிலேருந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் நண்பர்களே. ஆனால் சிட்டி மாதிரி சொல்கிறோம், ஒரு பியூட்டிஃபுல் இறைவனுடைய, நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானல், ஊட்டி, மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கேரளா எப்படி இறைவனுடைய நரகமோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இறைவனின் சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த கொயின்ஸ்டைன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஃப்ராங்க்ஃபுர்ட் பக்கத்தில் ஒரு இருபது கிலோமீட்டர் பக்கத்தில் பார்த்திங்கன்னா இவ்வளோ அமைதியாக இவ்வளோ ஆழமாக ஒரு அற்புதமான பார்க்லேருந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் நண்பர்களே. நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஜெர்மனில் இருக்கவங்க எல்லாம், உலக நாடுகளில் இருக்கவங்க எல்லாரை பற்றியும், உலக தமிழர்கள் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது சிறு வயசுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அதாவது வந்து டைம் ஈக்குவல் டு மணி, அதாவது உங்கள் டயத்தை எப்படி பணமாக்குன்றீங்க, டயத்தை எப்படி வந்து பார்த்திங்கன்னா சொத்தாக்குறீங்க, டயத்தை எப்படி வந்து வந்து வாழ்க்கையில் வந்து முக்கியமான இம்பார்ட்டன்ட்னா மனிதன் உழைத்து கொண்டு உழைத்து கொண்டு உழைத்து கொண்டே ஓடிக்கொண்டு இருக்கின்றான் ஒழிஞ்சு எப்பொழுது தன்னுக்குள்ளே இருக்கின்ற சுயத்தை, தன்னுக்குள்ளே இருக்கிற ஆனந்தத்தை, தன்னுக்குள்ளே இருக்கிற பேரின்பத்தை, time equal to meditation, time equal to பேரின்பம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ஒரு மனிதன் உணர்ந்து கொண்டான் என்றால் அதுதான் மிகப்பெரிய தவம், அதுதான் மிகப்பெரிய விஷயம். ஓஷோ போன்ற மகாஞானிகள், புத்தர் போன்ற மகாஞானிகள் எல்லாம் தன்னுக்குள் இருக்கிற கோடான கோடி இன்பத்தையும் கோடான கோடி பேரின்பத்தையும் இது மாதிரி ஒரு சைலண்டான ஒரு அற்புதத்திலையும் ஒரு ஆனந்தத்திலையும் தான் அதை உணர்ந்தார்கள். ஆகவே கொஞ்ச நேரம் தவத்துக்காகவும் கொஞ்ச நேரம் தன்னுடைய சந்தோஷத்துக்காகவும், அதாவது இப்போ நம்ம தாந்திரிக் உலகத்தில் தொடர்ந்து உலகம் முழுவதும் நம்ம அந்த கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். உலகத்தில் எல்லா நண்பர்களையும் சந்தித்துக் கொண்டும் எல்லா நாட்டவர்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். பொதுவாக நாம் சந்திக்கின்ற பிரச்சனை என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டும் இல்லை, வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு பத்து பேர் ஒரு இருபது பேர் நம்மள்கிட்ட வந்தாங்கன்னா அதில் ரெண்டு பேர் தான் அந்த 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 வீரியத்தையும் அந்த அந்த அற்புதமான தன்மையும் புரிந்து இருக்கின்றார்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறப்பதற்கான ஒரு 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 கருவியாகத்தான் தாந்திரிகத்தை, ஒரு செக்ஸை பயன்படுத்துகிறாங்க ஒழிஞ்சு சூப்பர் கான்சியஸ் லெவல் போகிறது, ஒரு மெடிடேஷன், அதை மெடிடேஷனாக மாற்றுறது எப்படி, தன்னுக்குள்ள ஒரு கோடி ரூபாய் இல்லை, ஆயிரம் யூரோ இல்லை, லட்சம் டாலர் இல்லை, எவ்வளோ கொடுத்தாலும் அடைய முடியாத இன்பத்தை தன்னுக்குள் பூத்து குலங்கும் பேரின்பத்தை எப்படி இப்படி ஆல்ப்ஸ் மலை தொடங்குற மாதிரி இந்த இடத்துல எல்லாம் எப்படி மலர்கள் திறந்திருக்கின்றதோ, கு குருவிகள் எப்படி கூவுகின்றதோ, அந்த அற்புதமான பறவைகள் எப்படி கூவுகின்றதோ, அது மாதிரி ஒரு ஆனந்தத்தை மனிதன் அனுபவிக்க மறந்து விட்டான். ஒரு இரும்புக்குள்ளே ஒரு இதயத்தை வைத்தான் அப்படிங்கிற மாதிரி மனிதன் இரும்பாக நோக்கி போய் கொண்டிருக்கின்றான். அதனால் இந்த நூற்றாண்டில் நாம் மிக பெரும் சரித்திர உண்மையாக அந்த காலத்தில் வாஸ்தானியர் விட்டு சென்ற விஷயத்தை, ஓஷோ என்கிற மகா மனிதன் பேசின விஷயத்தை நாம் தாந்திரிக்ங்கிற விஷயத்தை உலகத்துக்கு உள்ளே கொண்டு போகணும். இப்போ வந்து தந்திரா அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பார்த்தாலே ஒரு செக்ஸுவல் எஜுகேஷன் அப்படிங்கிற காலத்தில் அதை வந்து அதில் கரெக்டாக பயணிச்சுக்கிறவங்களும் சரி, வெளியில் சொல்கிற பயப்படுற காலகட்டத்தில் கடந்த பத்தாண்டுகளாக இதை வந்து நான் ஆரம்பத்தில் சொன்ன சாதாரண விஷயமா ஒரு பத்து பேர் இருபது பேர்கிட்ட கொடுக்கணும் விஷயத்தை இன்றைக்கி வந்து ஒரு பத்து லட்சம் பேர் கொண்டு போயிட்டு இன்றைக்கி இந்தியா முழுவதும் இதை நான் கொண்டு போய் சேர்த்து விட்டேன். அதை மட்டும் இல்லாமல் இன்றைக்கி உலக நாடுகள் முழுவதும் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கேன். மனிதன் பேரின்பத்தை அனுபவிப்பது எப்படி, தன்னுக்குள் இருக்கிற பேர் சந்தோஷத்தை அனுபவிக்கிறது எப்படி, இந்த பேரானந்தத்தை அனுபவிப்பது எப்படி போன்ற தொடர் பதிவுகளை நாம் தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளை காணும் நண்பர்களே. இந்த ஹாரா தியானத்தில் பேரின்பத்தை அடையக்கூடிய, பேரானந்தத்தை அடையக்கூடிய பணம் என்பது மணி, மணி டைம் என்பது மணி மட்டுமல்ல, இந்த டைம் என்பது காலத்தை வென்ற நமக்குள்ள காலத்தை கடந்த ஒரு பேரின்பத்தை உணர்வது எப்படி என்பதை ஒரு அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம் நண்பர்களே. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.